கஷ்டங்கள், துன்பங்கள், துக்கம், துயரம் நேரம் அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்கிட்ட எப்படி சரணடைஞ்சாங்க, அல்லாஹ்கிட்ட எப்படி எதால அவங்க நிம்மதியை தேடினாங்க என்ற அந்த செய்தி ஒன்றை சொல்லவாறே தான் இந்த துவா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க இந்த துவாவை பற்றி. அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற, மா அசாப அஹதன் கத்து ஹம்முன் வலா ஹுஸ்னுன், யாருக்காவது ஏதாவது வாழ்க்கையில் ஒரு கவலை, தாங்க முடியாத ஒரு துன்பம் நடந்தால், ஹம்முன் ஹுஸ்னுன் என்ற வார்த்தை இதுக்கு முந்தையும் நாங்கள் சொல்லிக்கிறோம். ஹம்முன் என்றது இதுவரையில் ஒரு துன்பம் நடக்கல, நடக்குமோன்னு பயப்படுறது. ஹுஸ்னுன் என்றது ஒரு துன்பம் எதிர்பாராம நடந்து முடிஞ்சு அதை நினைச்சு நினைச்சு கவலைப்படுறது. இந்த ரெண்டையும் போக்க சொல்லி அல்லாஹ்வோட தூதர் கேட்கிற இந்த துவா தான் அது. யாருக்காவது ஃபியூச்சரில் என்ன நடக்கும் என்ற புள்ளையோட விஷயத்துல, இந்த அப்படி ஒன்றில் இருக்குதானே தொழில் விஷயம், என்ற ஆரோக்கியம், என்ற என்று சில நிறைய நாங்கள் சிந்திப்போமே, அது சொல்றது ஹம்முன். இந்த துவா ஹம்முன் என்ற சொல்ல, ஹுஸ்னுன் என்ற சொல்ல நீங்கள் தொழுகை பூரா மோதி வாரதா இருக்கும். சில சாட்டுகளில் போட்டிப்பீங்க, போட்டிப்பாங்க, பார்த்திப்பீங்க. அல்லாஹும் இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹசன். ஹுசுன் ஹசன் இது ரெண்டும் கவலைக்கு சொல்றது. எப்படியான கவலை என்ன நடந்து முடிஞ்சு. ஹம்முன்ன்றது உள்ளத்தை உருக்குற, நடக்குமோ என்று அச்சப்படுற கவலை. ரைட். அந்த எட்டு விஷயங்கள் இந்த பாதுகாப்பு தேடுறது பள்ளிகள் ஔராதுகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. ரசூல் அந்த ஹதீஸ் அப்படி தான் தொடங்குறாரு. எந்த ஒரு விஷயமும் நாளைக்கு என்ன நடக்குமென்ற அச்சம் அல்லது நடந்து போன எல்லாத்தையும் நினைச்சு யாராவது ஒரு துக்கம், ஒரு சோதனை அப்படி ஏற்பட்டா ஃபகால், அவர் பின்வருமாறு சொல்லட்டும். துவா வாசிக்கிறேன் அரபால. அல்லாஹும்ம இன்னி அப்துக வபுனு அப்திக வபுனு அமதிக நாசியதி பியதிக மாதின் ஃபீய ஹுக்முக அதுலுன் ஃபீய கதாஉக அஸ்அலுக பிகுல் இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக் அவ் அல்லம்தஹு அஹதம் மின் ஹல்கிக் அவ் அன்சல்தஹு ஃபீ கிதாபிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இன்தக் அன் தஜ்அலல் குர்ஆன ரபீஅ கல்பி வ நூர சத்ரி வ ஜலாஅ ஹுஸ்னி வ தஹாப ஹம்மி. இந்த துவாவை அப்படியே நபி அவங்க சொல்லி கொடுத்துட்டு இன்னொரு செய்தி எகெயின் சொல்றாங்க. இல்லா அத்ஹப் அல்லாஹு ஹம்மஹு வ ஹுஸ்னஹு. இந்த துவாவை ஓதுற ஒருத்தர்ட நாளைக்கு என்ன நடக்கும் அல்லது எனக்கு நடந்த கவலை என்று சொல்லி ஒருத்தர் தீக்கிறேன்னு சொன்னால் அதை அது போக்கிடும். இந்த துவா ஓதுற ஆளுக்கு உண்மையிலே கருத்துக்களை விளங்கி தேவையோட பக்குவத்தோட க மனசுக்கு எடுத்து ஓதுற நேரம் அல்லாஹ்வோட தூதர் சொல்றாரு, அத்ஹப் அல்லாஹ், அல்லாஹ் அதை போக்கியே தீர்வான் சொல்லி போட்டு இன்னும் ஒன்றையும் சொல்றார் நபி அவங்க, வ அப்தலஹு மகானஹு ஃபரஜன், அந்த இடத்துல ஒரு சந்தோஷத்தெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணுவான்.
அவர் கேட்கிற பயத்தை போக்கி அல்லது நடந்த கவலையை இல்லாமலாக்கி அந்த இடத்துல ஒரு மகிழ்ச்சி அல்லாஹு தாலா, ஒரு விடிவு அல்லாஹு தாலா ஏற்படுத்துவான். உடனே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் அலா நதஅல்லமுஹா, இந்த துவாவை நாங்க படிச்சு கொள்வோமா கட்டாயம்? ஃபகால பலா, அல்லாஹ்வோட தூதர் சொல்றாங்க, ஆம் கட்டாயம் நீங்க எல்லாரும் படிச்சு கொள்ளணும். எம்பகி லிமன் சமிஅஹா ஐயத்தஅல்லமா, யாரெல்லாம் காதுல புழுவுதோ இந்த துவா கட்டாயம் இந்த துவாவை எல்லாரும் படிச்சுக்கோங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன இந்த செய்தி இமாம் ஷேக் அல்பானி சில்சிலத்து சஹீஹா என்று சொல்லி சஹீஹான ஹதீஸ்களை கோர்வை செஞ்ச அந்த கிரந்தத்துல வந்திருக்கிறத பதிவு செய்யப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். ரைட். அப்ப அஹ்ரஜஹுல் அல்பானி என்றதுதான் அந்த ஷேக் அல்பானி என்றது ஹதீஸ் இருக்கிற மிகப்பெரிய ஒரு வல்லுனர், அவர் கோர்வை செஞ்ச அந்த கிரந்தத்துல வருது. இப்போ நாங்கள் இதில் பொருளுக்கு போவோம். அப்படி என்ன விசேஷம் என்று சொல்லி போட்டு அல்லாஹ்வோட தூதர் எதை முன்னிறுத்தி எவ்வளோ பெரிய கவலையை போக்க சொல்றாருன்னு நாங்கள் பார்ப்போம். யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உனது அடிமை. எல்லாருக்கும் அப்துன் என்ற சொல்லுக்கு நிச்சயமாக கருத்து தெரியும் நான் நினைக்கிறேன். யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உனது அடிமை, உன் அடியானின் மகன். இங்கே சொல்றது ஒவ்வொருத்தட தந்தை, ஒவ்வொருத்தட வாப்பா, அவரும் அல்லாஹ்ட அடியான், உனது அடிமையின் அடியானின் மகன், உன்னுடைய அடியாளின் மகன் உம்மா. சரியா? இப்படி எல்லாம் அல்லாஹ் கிட்ட சொல்றேன், நான் உன் அடிமை, ஓண்ட ஒரு ஏற்கனவே இருக்கிற ஒரு ஒரு ஒன்னு ஒரு அடிமையிட அடியாண்ட மகன், அடியாள்ட அப்படின்ற தாயிட ஒரு மகன், எல்லாம் சரணடைகிற அந்த வாசகங்கள் தான் ஹதீஸ் விளக்கத்தின்படியே. இப்ப சொல்றேன், என் முன் நெற்றி ரோமம் உன் கைவசம்தான் உள்ளது. நாசியத்துன் நவாசி என்றது முன்னெற்றி முடியலுக்கு சொல்ற. இப்ப சூரத்துர் ரஹ்மான்ல அடிக்கடி வார ஒரு வசனம் நீங்க எல்லாரும் ஆஹ் ஓதிப்பீங்க. அந்த யுஅரஃபுல் முஜ்ரிமூன பிசீமாஹும் ஃபயூஹ பின் நவாசி என்று வார. அல்லாஹ் பாதுகாக்கணும். மஹ்ஷர் மைதானத்துல பாவிகள்ட முக சுபாவத்துல பாவ அது கண்டுபிடிச்சிடுவாங்க மலக்கு. அவங்கள முன்னேற்றி முடியால தான் இழுத்து கொண்டு போறது, அல்லது கால் பகுதியால தான் இழுத்து கொண்டு போறது நரகத்துல போடுறதுக்கான குர்ஆன் சொல்லுது. அன்னது மாறி நாசியாண்டால் முன்னேற்றி முடியாது தான் நான் சொன்னேன். உன் அதாவது என் முன்னேற்றி ரோமம் உன் கைவசம்தான் உள்ளது என்ற சகல பொறுப்பும் நீதான் என்று சொல்றது தானே. உன் தீர்ப்பு என்னில் செல்லுபடியாகிக் கொண்டே இருக்கிறது. நீ நான் நல்லா நடக்கிறேன், அல்லது எங்களால் சின்ன தவறு நடக்க இருப்போம், நாங்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில சரியாக நடந்து கொண்டு இருக்கிறோம் என்று வச்சுக்கொள்வோமே. ஆனால் எப்படியோ எங்களோட தவறுகளாலே சில விஷயங்கள் நடக்கலாம், அல்லது நாங்கள் நல்லா நடந்து கொண்டிருக்கிற நேரமும் சோதனைகள் வரலாம். அந்த கலா கதிரை நாங்கள் பொருந்தி கொள்றதில் இருக்கிறோம், அதைத்தான் நீங்கள் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். உண்ட முடிவுகள் நீதியாக என்ற விஷயத்துல செல்லுபடியாகி கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த சரணடைகிற அந்த வாசகங்கள் அல்லது என்னத்தை கேட்க போறன்றது வரல, வரப்போகுது. உன் முடிவு என்னில் நீதமாகவே உள்ளது. உண்ட விஷயங்கள் நீ எடுக்கிற முடிவு நடந்து கொண்டிருக்குது, உண்ட முடிவு நீதமானதாயிக்குது.
இப்ப ரசூலா சொல்றாங்க, தொடங்குறாங்க, அஸ்அலுக பிகுல்லிஸ்மின் ஹுவலக சம்மைத பிஹி நஃப்ஸக். இப்ப இவ்வளவு நேரம் பார்த்தது இந்த துவாவுக்குரிய முன்னுரை. குர்ஆன்ல ஒவ்வொரு சூறாக்கும் ஒரு முன்னுரை இருக்கிற மாதிரி சில துவாக்களுக்கு முன்னுரை இருக்கிற அந்த முன்னுரை தான் இது. உனக்கே உரிய ஒவ்வொரு பெயரால் அதை உனக்கு பெயராக நீ வைத்திருக்கிறாய். ஓண்ட அஸ்மாவுல் ஹுஸ்னா, அழகிய திருநாமம் இருக்கிறே, அதை நீ சூட்டி கொண்டிருக்கிறாய். அது எல்லாத்தையும் வச்சு கேட்கிறேன் இறைவா, முதலாவது. இரண்டாவது, அல்லது உன்னுடைய வேதத்தை நீ இறக்கி வைத்திருக்கிறாய், உன்னுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா, உன்னுடைய அழகிய திருநாமங்கள், நம்பர் டூ. அது பிறகு மூணாவது, அல்லது உன்னுடைய படைப்பினங்களில் எந்த ஒருவருக்காக நீ அதனை கற்றுக் கொடுத்திருக்கிறாய். கற்று தந்திருக்கிறாய் என்றது கற்றுக் கொடுத்திருக்கிறாய், யாரோ ஒருத்தருக்கு நீ கற்றுக் கொடுத்திருக்கிறாய், சரி. அல்லது ஓண்ட வேதத்தை நீ இறக்கி வச்சிருக்கிறாய், அல்லது நீ உனக்கென்று பேர் நிறைய சூட்டி கொண்டிருக்கிறாய், சில நேரம் எங்களுக்கு தெரியா, அதெல்லாம் வச்சு கேட்கிறேன். அந்த நாலாவது பாருங்க, அல்லது உன்னிடமுள்ள மறைவானவற்றின் அறிவில் அதை உனக்கே நீ தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறாய், யாருக்குமே தெரியா. அப்ப தெரிஞ்சுன்னா எங்களுக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிச்சிங்க. அறிவிச்ச எல்லாத்துலேயும் தொண்ணூத்தொன்பது தான் வார, குர்ஆன்லேயும் அதுலேயும் இதுலேயும். அதுக்கல்லாத இமாம்கள் சொல்ற இந்த துவாட விளக்கம், அல்லாஹ்வுக்கு லட்சக்கணக்கான நாமம் இருக்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதெல்லாம் அவன் இல்முல் கைப்ல இருக்கும், அது அவனுக்கு சொந்தமானது. இங்க வார அந்த வார்த்தையை வச்சுதான் அவங்க சொல்ற இஸ்தஅஸர என்றால் தனக்கு சொந்தமான ஒன்று, ஓண்ட மறைவான அறிவுல நீ வச்சு கொண்டிருப்பாய். அதெல்லாம் வச்சு இறைவன் அவன்கிட்ட கேட்கிறேன் என்ன தெரியுமா, இந்த குர்ஆனை என்னுடைய இதயத்தின் வசந்தமாக்குவாயாக. நாங்க சொல்றதானே, குர்ஆன்ல தான் எல்லா தீர்வும் இருக்குது. குர்ஆன் ஷிஃபா மிகப்பெரிய நிவாரணம், குர்ஆன் ஹுதா மிகப்பெரிய நேர்வழி, குர்ஆன் ரஹ்மா மிகப்பெரிய அருள். நாங்கள் குர்ஆனுக்கு நிறைய சொல்றோம் தானே, இதைத்தான் நீங்க சொல்ற என்ற என்ற இதயத்தின் வசந்தமாக ஆக்கி வைப்பாய். எங்களுக்கு தெரியும் ரபீ என்ற அந்த சொல் வசந்தம், சந்தோஷம், இனிமை, நகிழ்வு, இங்கிதம், இப்படி நல்ல வா கருத்துக்களை கொண்டுதான் இந்த ரபி என்ற சொல். பிறகு திரும்பவும் வனூர சதுரி, எனது நெஞ்சத்தின் ஒளியாக ஆக்குவாயாக. வசந்தமாக ஆக்கு சந்தோஷம், ஏண்ட உள்ளத்துல ஒளியேற்றிக்கக்கூடிய ஒரு தீபமாக இந்த குர்ஆனையால நீ ஆக்கிடு. அப்ப தேவையில்லாத கவலைகள், தேவையில்லாம என்ன உருக்கி கொண்டிருக்கிறது, தொடர்ந்தேச்சா என்ற வேலைக்கு என்ன இல்லாமலாக்குறது, இதெல்லாத்தையும் அது போக்கிடும். என் கவலையை நீக்கக்கூடியதாக ஆக்கிடு. அதுதான் ஜலா ஹுஸ்னி. ஓப்பனா கேட்கிற தெளிவா ஜலான்னு தொடச்சுடுறது சொல்றது. ஜலா என்ற சொல் ஒரு இடத்துல பட்ட ஒரு அழுக்க அல்லது ஏதாவது ஒன்றை இல்லாமல் ஆக்குறது சொல்ற ஜலா. ஏண்ட இதயத்துல அல்லது எந்த எனக்கு காவு கொண்டிருக்கிற கவலையை போக்கிடக்கூடியதாக இந்த குர்ஆனை ஆக்கிடு. அதே போல வதஹாப ஹம்மி, நாளைக்கு என்ன நடக்கும் என்று நான் பயப்படுகின்ற அத்தகைய பயங்களையும் போக்கக்கூடியதா ஆக்கிடு. அப்ப இந்த துண்டை தான் எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்க்கப்படுகிறது. மனனம் செஞ்சு கொள்ளணும்னு ஆக குறைஞ்சது. நாங்க சொல்றோம், ஏழு மண்டால் இந்த துவாவையே பாடமாக்கிக்கொள்ள ஏழு மண்டால் அதுதான் அஃதல், மிகச் சிறந்தது. என்றால் நபி அவங்க சொன்னாங்க, ஒருவர் இதை பாடமாக்கி இதில் கருத்துக்களை விளங்கி தேவையோட பக்குவத்தோட ஓதுற நேரம் இல்லா அதுஹப் அல்லாஹு ஹம்மஹு வஹஸ்னஹு, நிச்சயமா அவரோட கவலையை பாரத்தை அல்லாஹ் இறக்கி வஅப்தலஹு ஃபரஜன், அந்த இடத்துல அல்லாஹ் ஒரு தீர்வை நிச்சயமா ஃபிக்ஸ் பண்ணுவான். பதில் என்றது ஆல்டர்னேட்டிவ், அதுக்கு பகரமா அல்லாஹ் ஒரு தீர்வை கொடுப்பான், ஒரு விடிவை ஏற்படுத்துவான், ஒரு சந்தோஷத்தை கொடுப்பான். அப்பதான் சஹாபாக்கள் கேட்கிற, கட்டாயமா அப்ப படிச்சு கொள்ளணுமா? ரசூலுல்லாஹ் சொல்றார், உடனே சொல்றாரு, பலா, எஸ், படிச்சு கொள்ளணும். எப்படி என்றால் எம்பகி லிமன் சமிஅஹா. இப்ப நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, ரசூல் சொல்றார், நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இது போல நீங்க யாருக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பீங்களோ அவங்களுக்கு சொல்லுங்க. படிச்சீங்களா, காதுல கேட்டுச்சா உடனே நீங்க இதை நல்லா படிச்சுக்கோங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மோட்டிவேஷனை தாரத்தைங்களுக்கு பார்க்கலும். இது மாதிரி இன்னும் பல துவாக்கள் கவலைகளை போக்கக்கூடியது இருக்குது, நீங்க பாடமாக்கி வச்சுப்பீங்க. ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஈர குலை குலன் வர்ணிக்கப்பட்டவங்களுக்கு சொல்ற, ஃபாத்திமா உங்களுக்கு ஒரு துவாவை கற்றுத்தாரன், காலையிலே மாலையிலே மறக்காம ஓதி வரணும். இது நசாயிலேயும் இப்னு மாஜாலையும் வரக்கூடிய சஹீஹான துவா, உங்களுக்கு பாடமைக்கும். யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி தரஃபத ஐனி இலா நஃப்சி தரஃபத ஐனி. யாவற்றையும், அதாவது நித்திய ஜீவனே, அபயம் அளிப்பவனே, உன்னுடைய அருளை கொண்டு நான் உன்னிடத்திலே வேண்டுகிறேன். இந்த துவா கொஞ்சம் மாறி வார எப்படின்னு சொன்னா, அல்லாஹும்ம ரஹ்மதக அர்ஜு ஃபலா தகில்னி இலா நஃப்சி தரஃபத் ஐனின்னு சொல்லி கொஞ்சம் மாற்றி வார. இந்த துவாட அந்த இப்போ சொன்ன துவாட விஷயம் என்ன, இன்னொரு நாள் படிப்போம், சும்மா சொல்றேன். எனக்கு என்ன ஏண்ட பொறுப்புல விட்டுடாத, ஏண்ட விஷயம் எல்லாத்தையும் யாரெல்லாம் நீ பொறுப்படி, கண் மூடி திறக்கும் அளவுக்கு கூட ஏண்ட பொறுப்புல நீ என்ன விட்டுடாத என்று சொல்லி அந்த துவாட கருத்துவார். அது இல்லாம யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், இது நான் மேலதிகமாக சொல்றேன், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீண்ட வயிற்றுக்குள்ள மாட்டின நேரம் துக்கத்துக்கு ஓதின ஒரு துவா இருக்குது, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இப்ப நீங்க செய்ய வேண்டிய வேலை, கட்டாயமாக நீங்க அந்த ஒரு வரியை பக்கத்தில் உள்ள ஆள்கிட்ட பாடமாக்கி கொடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். ஒரு வரியை ஃபுல் துவாவல்ல. அன் தஜஅலல் குர்ஆன ரபீஅ கல்வி வனூர சத்ரி வஜலா ஹுஸ்னி வதஹாப ஹம்மி. இதுதான் விஷயம். இதை சுஜூதுல கேட்கிற, பிரார்த்தனையில கேட்கிற, குர்ஆன் ஓதிட்டு கேட்கிற எல்லா பழக்கத்தையும் சலஃபுகள் செஞ்சுக்கிறாங்க. இதுக்கான செய்திகளையும் இதை வாசித்த நேரம் பார்க்க முடியுமாக இருந்தது. அது என்ன சொல்ற, இந்த குர்ஆன வசந்தமாக்கு என்ற இதயத்திட, ரைட், ஏண்ட நெஞ்ச நெஞ்சரைட லைட்டாக ஒளியாக மாற்றிடு, நடந்து முடிஞ்ச கவலைகள் போக்கக்கூடியதாக மாற்றிடு, நடக்கும் எனக்கு என்ன சரி என்று பயப்படுற அந்த நிலைமையிலிருந்தும் என்ன வெளியே கொண்டு வந்துடு யா அல்லான்னு கேட்கிறது. அல்லாஹும்ம ஜஅலில் குர்ஆன ரபீஅ கல்பி அன் தஜ்அலல் குர்ஆன ரபீஅ கல்பி வ நூர சத்ரி வ ஜலாஅ ஹுஸ்னி வ தஹாப ஹம்மி. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். இதுதான் இந்த துவாட சிறு விளக்கம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தது காயித் தொடருவார்.